கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதால் தங்களது இரு பிள்ளைகளும் உயிரிழந்ததற்கு ரயில்வே நிர்வாகம்தான் காரணம் என்று உயிரிழந்த சாருமதி மற்றும் செழியனின் தந்தை கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளார். கேட் கீப்பரின் அலட்சியத்தால் தான் தன்னுடைய இரு பிள்ளைகளையும் இழந்து நிற்பதாக வேதனை தெரிவித்துள்ளார்.
முழுக்க முழுக்க இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு ரயில்வே நிர்வாகம் தான் இப்போ முழு பொறுப்பு. கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு அந்த நேரம். அதனால வந்து இவ்வளவு நடந்த இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதே சமயம் வந்து நம்ம டிரைவரும் வந்து கவனிக்காம போயிட்டாரு என்னன்னு தெரியல. கேட் கீப்பர் தூங்கினதால நடந்தது விபத்து தான் இது. என் பிள்ளைங்க ரெண்டு பு- பிள்ளைங்க உயிர் ரெண்டு பிள்ளைங்கள உயிர் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டு பிள்ளைங்க சேர்த்து முடியல. பொத்தி பொத்தி வளர்த்தேன் பிள்ளைங்களை வெளியில கொஞ்சம் நடக்க கூட விட மாட்டேன். அவனை கஷ்டப்பட்டு வச்சிருந்தேன் நான்.
ரயில்வே கேட்டை மூடாததால் தான் விபத்து ஏற்பட்டதாகவும் அதே நேரத்தில் வேன் ஓட்டுநரும் காரணம் என்றும் உயிரிழந்த மாணவர்களின் உறவினர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து ரயில்வே நிர்வாகம் தான். ஏன்னா ரயில்வே நிர்வாகம் அந்த கேட்டு சாத்திருந்தாங்கன்னா இந்த வேன் போற டிரைவர் வந்து பார்த்து நிறுத்தியிருப்பாரு, குழந்தைங்களை காப்பாத்திருப்பாரு. ஒரே குடும்பத்துல இரண்டு குழந்தை நினைச்சாலே ரொம்ப மனசுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மனசு ரொம்ப இதா இருக்கு. அந்த வேன் டிரைவரும் இறங்கி பார்த்து அந்த கேட்ல அந்த ரயில் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த திரும்ப அந்த வேனை எடுத்துட்டு போயிருந்தாருன்னா கூட இன்னும் காது பண்ணிக்கலாம். இந்த விபத்து அவருடைய அஜாக்கிரதைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒண்ணு ரயில்வே நிர்வாகத்துடைய அஜாக்கிரதை, ரெண்டாவது இந்த வேன் டிரைவர் வந்து அஜாக்கிரதையா அதனாலதான் ஏற்பட்டது. இது நல்லா தெரியுது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.